செல்லக்குட்டிகளா, கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? உங்களுக்கு கதை சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. ஒரு அழகான பறவை. அந்த பறவை யார் தெரியுமா? அவர்தான் சிட்டுக்குருவி. அந்த சிட்டுக்குருவிக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்துச்சு. அங்கேயும் இங்கேயும் பறந்து போச்சு. ஆனால் தண்ணி கிடைக்கவே இல்லை. ரொம்ப தூரம் பறந்து போய் பார்த்துச்சு. ஆனால் அப்பையும் தண்ணி அதுக்கு கிடைக்கவே இல்லை. வெயிலில் ரொம்ப தூரம் பறந்தனால அதுக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்துச்சு. ரொம்ப பசியும் எடுத்துக்கிச்சு. ஆனால் அதுக்கு எதுவுமே கிடைக்கல. அப்போ ரொம்ப தூரம் போய் ஒரு மலைக்கிட்ட போன பின்னாடி அந்த மலைகளில் ஒரு தண்ணி கொஞ்சமாக இருந்துச்சு. அந்த தண்ணியை பார்த்தோன்னையும் அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வேக வேகமாக அந்த தண்ணியை மடக்கு மடக்குன்னு குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. குடித்த உடனேயும் ரொம்ப வயிறு பெருசாக ஆயிடுச்சு. அந்த தண்ணியை எல்லாத்தையும் குடிச்சிருச்சு. அந்த பாறையில் இருந்த தண்ணியை எல்லாத்தையும் குடிச்சோன்னையும் வயிறு ரொம்ப பெருசாயிடுச்சு அந்த சிட்டுக்குருவிக்கு. அது ஒரு வழியில் வந்து உக்காந்துக்குச்சு. அந்த கல்லுக்கட்டு ஓரமாக உக்காந்துக்குச்சு. அந்த ரோட்டில் அந்த வழியில் போகிறவங்க எல்லாம் அந்த குருவியை பார்த்தாங்க. அதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குருவியை பார்த்து முதல்ல தானியங்களை விற்கிறவங்க போனாங்க. அந்த தானியத்தை விற்கிறவர் அந்த குருவியை பாரு, குருவி வயித்தை பாரு அப்படின்னு சொன்னார். உடனே என்ன என்னோட வயித்தை நீ பாருன்னு சொல்கிறியா? உன்னையும் விழுங்கிருவேன், உன்னுடைய தானியத்தை எல்லாம் விழுங்கிருவேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக விழுங்கிருச்சு. அவரையும் விழுங்கிருச்சு, அந்த தானியத்தையும் விழுங்கிருச்சு. அடுத்து பழங்களை விற்கிறவங்க அந்த வழியாக போனாங்க. அவர் அந்த குருவி சிட்டுக்குருவியை பார்த்து, குருவியை பாரு, குருவி வயித்தை பாரு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த குருவி சொல்லுச்சு, உன்னையும் விழுங்கிருவேன், உன் பழத்தையெல்லாம் விழுங்கிருவேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே மடக்கு மடக்குன்னு விழுங்கிருச்சு எல்லாத்தையும். இன்னும் பெருசாயிடுச்சு அந்த குருவி. உடனே அந்த வழியாக யார் தெரியுமா போனாங்க? காய்கள்லாம் விற்பாங்கல்ல, வெஜிடபிள்ஸ், அவங்க போனாங்க. அவங்கள பார்த்து குருவியை பாரு, குருவி வயித்தை பாரு அப்படின்னு சொல்லி குருவியை பார்த்து சொன்னாங்க. இந்த குருவி, என்ன என்னோட வயித்தை நீங்கள் பார்க்குறீங்களா? யாராவது கொஞ்சம் தானியம் எங்கேயாவது வச்சிங்க? எல்லாம் சேஃபாக வச்சுருந்தீங்கல்ல, இப்போ என் வயித்தை பாரு நீங்கள் சொல்கிறதா அப்படின்னு சொல்லி உன்னையும் விழுங்கிடுவேன், உன்னுடைய வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் விழுங்கிடுவேன், உன்னோட காய்களை ஒன்று கூட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னது இல்லாமல் வேக வேகமாக விழுங்கிருச்சு. அடுத்து அந்த வழியாக கத்தி சாணம் பிடிக்கிறவங்க போனாங்க. அது கூட கத்தியும் வச்சுருந்தாங்க. அவரும் குருவியை பார்த்துட்டு இத்தனை பேரை விழுங்கினோடனே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அந்த பாறை மேலே உட்காரவும் ரொம்ப பயமாக இருந்துச்சு. அவ்வளோ ரொம்ப பெருசாகிடுச்சு. இன்னும் பார்க்க அந்த வழியாக போகிறவங்களுக்கு பயமாக இருந்துச்சு. பாதி பேர் கம்முன்னு போனாங்க. அவங்களையெல்லாம் விட்டுருச்சு அந்த குருவி. ஆனால் அந்த கத்திக்காரரு கம்முன்னு இல்லாமல், குருவியை பாரு, குருவி வயித்தை பாரு அப்படின்னு சொன்னார். உடனே குருவிக்கு கோபம் வந்துச்சு. என்னை பார்த்து நீங்கள் சொல்கிறதா? நீங்கள் எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி எங்கேயாவது வச்சுருந்தீங்களா? கொஞ்சம் தானியம் ஏதாவது அரிசி வச்சுருந்தீங்களா? எனக்கு நீங்கள் உண்மை எதுவுமே கொடுக்கல, என்னை பார்த்து நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த குருவிக்கு, சிட்டுக்குருவிக்கு ரொம்ப கோபம். உடனே உன்னையும் விழுங்கிருவேன், உன் கத்தியெல்லாம் விழுங்கிருவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் வேக வேகமாக விழுங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த கத்தி விற்கிறவரை விழுங்குச்சு. அடுத்து கத்தியை விழுங்கினோன்னையும் வேகமாக அந்த வாயை கிழிச்சு அப்படியே ரெண்டாக பொளந்துருச்சு அந்த கத்தி போய். உடனே உள்ளே இருந்த எல்லாரும், அந்த காய்கள், பழங்கள், தானியங்களை விற்கிறவங்க எல்லாமே வெளியே வந்துட்டாங்க. இப்போ அந்த குருவி இறந்து போயிடுச்சு. செல்லங்களா, இந்த கதையில் நமக்கு என்ன தெரியுது தெரியுமா? நம்ம எப்பயும் கோபப்படக்கூடாது. அப்படி கோபமாக இருக்கும்போதும் எந்த ஒரு செயல்களையும் செய்யக்கூடாது. நம்ம நிதானமாக செய்யணும். அப்படி நம்ம என்ன கோபமாக இருந்தாலும் அந்த வேலையில் நம்ம நம்மளுடைய கவனம் இருக்காது. அந்த கத்தியை விழுங்குறோமே அப்படின்னு நினைக்காம அந்த குருவி விழுங்குது. அதுபோல் நம்மளும் நம்ம வார்த்தைகளை தேவையில்லாமல் விட்டுருவோம். அதனால் கவனமாக இருக்கணும். Thank you செல்லக்குட்டிகளா.